அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அசோக்குமார். நான் 1982-85 டிஃபென்ஸ் படித்தேன். நான் இந்து சமய அறநிலையத்துறையில் ஜாயின்ட் கமிஷனராக இருந்து சென்ற ஆண்டு ஓய்வு பெற்றேன். எங்கள் இந்து சமய அறநிலையத்துறையில் பல கல்லூரிகள் உண்டு, பள்ளிக்கூடங்கள் உண்டு. அதிலே பூம்புகார் கலைக்கல்லூரி வந்து நான் மயிலாடுதுறை இணை ஆணையராக இருக்கும்போது அதுக்கு நான் செக்ரட்டரியாக இருந்தேன். அது எனக்கு ரொம்ப பெருமையாக உள்ளது. அப் டு திருச்சி வரலும் நான் ஸ்ரீரங்கம், சமயபுரம், திருவண்ணாமலை திருக்கோயில், பல திருக்கோயில்களில் இணையாணையாக இருந்தேன். நான் இந்த வூரிஸ் கல்லூரி மாணவர் என்பதிலே நான் மிகவும் பெருமை கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கின்ற உயர்ந்த அலுவலர்கள் அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் கே மனோகரன். நான் வந்து 1971-72 இந்த காலேஜில் பியூசி படித்தேன். அப்போது ஐயா சொன்னார், எனக்கு முன்னால் பேசுகிற ஐயா சொன்னார், டாக்டர் எம்ஜே ஜான் அவர்கள் தான் பிரின்ஸ்பாலாக இருந்தாங்க. காலஞ்சென்ற நினைவில் வாழும் ஜெயகிரண் ஐசக் ஐயா அவர்கள் mathematics head of the department ஐயா. இந்த நேரத்தில் அவரை பற்றி நான் ஒரு வார்த்தை குறிப்பிட வேண்டும். ஏன்னா நான் வந்து கிராமத்திலிருந்து வந்தேன். ஒரு இன்டர்வியூ வந்தது அட்மிஷனுக்கு, லேட்டாக வந்தோம். இங்கே வர சொல்ல ஒரு 2:45 ஆயிடுச்சு மணி. உள்ளே வர சொல்ல இன்டர்வியூலாம் முடிஞ்சு போச்சு. அப்போது என்ன செய்து புரியல, திரு திருன்னு முழிச்சு நிற்கிறோம். அப்போது வெளியில் ஒரு ஸ்டாஃப் இருந்தார். அவருடைய ஐயா அது மாதிரி லேட் ஆயிடுச்சு அப்படின்னா, ஐயா ஜெயகிரண் ஐசகல் அப்படியே சும்மா சும்மா அந்த காலத்து ஜெமினி கணேசன் மாதிரி பிரமாதமாக அங்கே வெளியே மேத்தமேட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் எந்த ஆஃபீஸ் எதில் நிற்கிறாரு, அவர் பாருங்கோ அப்படின்னாரு. இப்போ ஐயா வணக்கம் அப்படின்னு, லேட் ஆயிடுச்சு கிராமத்துலேருந்து வரணும் அப்படி பார்த்தாரு. பார்த்தா அந்த ஆண்ட்ரிகளை பின்னால் எழுதி கம் டுமாரோ அட்மிட் அப்படின்னு போட்டு எழுதி கொடுத்தாரு. இன்றைக்கி இங்கே இந்த காலேஜில் பியூசி படித்து சென்னையில் போய் நான் பிஏ எக்கனாமிக்ஸ்லாம் முடித்து ஒரு அரசு உத்தியோகத்தில் பணியாற்றி சிடிஓ ரிட்டையர் ஆகி 10 இயர்ஸ் ஆயிடுச்சு. 71-72 நான் இங்கே பியூசி படித்தேன். இந்த நேரத்துக்கு இதுக்கு அடித்தளமாக இருந்து நான் ஒரு டிகிரி படித்த வாய்ப்பை ஏற்படுத்தியிருந்த ஜெயகிரண் ஐசக் ஐயா அவர்களை நான் இந்த நேரத்தில் நிறைய கூறுகிறேன். அவர் மறைந்த அன்றைக்கி உண்மையிலே பேப்பரை பார்த்து நான் கையெடுத்து வணங்கி நான் இது பண்ணேன். ஆக இந்த காலேஜில் வந்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இங்கே பணியாற்றும் அலுவலர்கள், பேராசிரியர்கள் நிறைந்து இருக்கின்ற அனைவருக்கும் எனது வணக்கத்தினையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது ஒரே ஒரு வேண்டுகோள், யாரும் எல்லாம் வயசாகிடுச்சு, நம்ம ரிட்டையர் ஆகிட்டோம், யாரும் எந்த விதமான கவலையும் படாதீங்க. நிறைய யோகா கலை நம்ம நாட்டில் இருக்குது, அதில் ஏதாவது சேர்ந்து எல்லோரும் பயன்படுங்க. நாங்கள் வந்து ரிட்டையர் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நான் மனவள கலைன்னு ஒன்று வேதாத்திரி மகரிஷி சேர்ந்து பயன்பெற்றவர். காலை மாலை இரு வேளையும் செய்கிறோம். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. அதனால் எல்லோரும் வந்து விருப்பமுள்ளவர்கள் அவங்க யோகா கலையை பயின்று பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Good afternoon, everyone. This is Gautam, former professor of KMG College. First of all, I want to thank this Voorhees College and CSI Diocese for making arrangement for this alumni reunion. Thank you, professors and principal ma'am. And இங்கே வந்து என்னென்னமோ பேசலாம்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தப்போ எல்லாரும் என்னுடைய ஃபாதரும் இங்கே அஸ் அலுமினி, பட் அவருடைய சீனியர்ஸாக இருக்கும்போது அவருக்கு மரியாதை நிமித்தமாக நான் பேசுறது இங்கே சரியான்னு தெரியல. But special thanks to for making உங்களுக்கு முன்னாடி இந்த அலுமினி பேட்ச் போட்டுக்கிறதுல நான் ரொம்ப பெருமை கொள்கிறேன். For thank you seniors for making proud to standing on the stage. ரொம்ப பேச விரும்பல, பட் என்னோட சீனியர்ஸ் நிறைய பேசுறதுனால I have a lot, என்ன சொல்கிறதுனா எல்லாருமே பேசிட்டாங்க, நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. Special thanks to professors for making this alumni. I have completed my 14 to 17 batch BA English in this college. As a English ப்ரொஃபஸராக நான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பட் இங்கிலீஷ் ப்ரொஃபஸராக வந்து இங்கிலீஷில் பேசினாலும் நல்லா இருக்காது, தமிழனா இருந்து தமிழில் பேசினாலும் நல்லா இருக்காது. So I make my language as a bilingual. The first thing I want to make, my name is Gautam. Right now I am doing my PhD in University of Madras. And ஒரு ஃபங்க்ஷன் சொன்ன உடனே என்னோட தவிர்க்க முடியாத ஒரு கான்ஃபரன்ஸை வந்துட்டு கண்டிப்பாக உங்களை சந்திக்கணுன்றதுக்காகவே வந்தேன். And years have been passed. நிறைய வாட்டி வரணும் வரணும்னு கமிட்டிக்கும் போது things has been passed. Even 2017 நாங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது மறக்க முடியாத ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. அது என்னன்னா ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட். அது வேலூரில் ஆரம்பிச்சது. வேலூரில் நம்ம வூரிஸ் காலேஜ் தலைமையில தான் முதல்ல ஆரம்பிச்சது. ஸோ தாராளமாக எல்லாரும் என்ன சொன்னாங்க, அது மாணவர்கள் கையில் போனால் அது வேற ஒரு நிலைமையில போகும் அப்படின்ற நிலைக்கும் போது ப்ரொஃபஸர் நம்மளுக்கு நல்ல ஆறுதல் கொடுத்து அரண் போராட்டமாக கொண்டு போய் it was good. But ஒரு விஷயத்தில் நான் ஸ்பெஷல் thanks சொன்னேன்னா, இன்னைக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் in case of any accident or any ப்ராப்ளம்னும் போது நான் பிளட் பேங்க்குன்னு யாரை வந்து தேடுனா, I won't suggest any kind of blood bank. என் பசங்க கிட்ட வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா கண்ணை மூடி யோசிக்காம 10 பசங்க சிஎம்சி காலேஜில் ஹாஸ்பிட்டலில் வந்து நிற்பாங்க. ஒருத்தரும் யோசிக்காம அண்ணா நான் பிளட்டு தரேன் அப்படின்னும் போது அந்த ஒரு விஷயத்துல சொல்லலாம். அண்ட் இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் இருந்துட்டு நிறைய போய் நிறைய ரீச் ஆயிருக்காங்க, நிறைய சந்தோஷமா இருக்கு. Thank you for giving this wonderful opportunity. Thank you. Last only one thing, நான் வந்த விஷயத்துக்காகவே இதுதான். 2014 செமினார் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எனக்கு பேசவே வராது. I have a problem with starting trouble. But இங்க இருக்கிற ப்ரொஃபஸர் நீ ட்ரை பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உணர்வு கொடுத்த நான் லாஸ்ட் மார்ச் மந்த் கோவா யூனிவர்சிட்டியில் போயிட்டு பெஸ்ட் ரிசர்ச் ஸ்காலர் அவார்டு எனக்காக கொடுத்துருக்காங்க for the best paper presentation. So இதுக்காக நான் பெருமைப்படுறேன் வூரிஸ் காலேஜ் அலுமினியா இருக்கிறது. Thank you so much.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு தமிழ் நிறைய வராது, அதனால் ஃபெயில் ஆகிட்டேன். அதனால் பியூசி படிக்கும்போது இங்கே உனக்கு தெரிந்த கவிஞர் யாருன்னு கேட்டாங்க. அப்புறம் அன்றைக்கி படிக்கலை. உடனே போய் அப்போல்லாம் கிட்டார் வாசிப்பேன், நிறைய தமிழ் பாட்டு தெரியும், கண்ணதாசன் பாட்டெல்லாம் எழுதி பாஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் 2-3 புக்கு எழுதியிருக்கேன், உங்களுக்கு கொடுக்குறேன். I'm from Norway.
பூரிஸ் வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒருங்கிணைந்த வடார்காடு மாவட்டத்தினுடைய ஒரு கிரேட் ஃப்ரீடம் ஃபைட்டர், தமிழறிஞர் அண்ணல் தங்கோ அவர்களுடைய மகள் வழி பேரன்னா. வூரிஸ் காலேஜில் பியூசி லாஸ்ட் பேட்ச் படித்தேன். தென் பிஎஸ்சி ஜுவாலஜி இங்கே தான் படித்தேன். என்னுடைய ப்ரொஃபஸர், என்னை உருவாக்கிய டாக்டர் பிரகாஷ் அவர்கள் இங்கே இருக்கிறார். அவர்களுக்கு எனது வணக்கம். பிரின்சிபல் மற்றும் அனைவருக்கும் எனது வணக்கம். இவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள். அண்ணல் தங்கோ அவர்கள் 1934இல் மகாத்மா காந்தி தேசத்தந்தை அவர்களை குடியாத்தம் மண்ணில் மக்களுக்கு அறிமுகப்படுத்தியவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர், பெருந்தலைவர் காமராசரோடு நெருங்கி பழகியவர். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குடியாத்தத்தில் 50 லட்சத்தில் இவருக்கு சிலை உருவாக்கி இருக்கிறார். இந்த புத்தகத்துக்கு கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது முன்னுரை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை நமது முதல்வர் அவர்களிடம் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய பேசணும்னு நினச்சேன், நேரமின்மை கருதி பேச முடியல. பிரின்சிபல் ஜெயகரன் ஐசக் அவர்களை வாழ்க்கையில் மறக்க முடியாது. எனக்கு பியூசி அட்மிஷன் அவர் தான் கொடுத்தாரு, பிஎஸ்சி அட்மிஷன் அவர் தான் கொடுத்தாரு. டிபோயர் கேம்பஸில் தான் நான் தங்கியிருந்தேன். அங்கே தான் அவர் பங்களாவில் இருந்ததுனால அடிக்கடி அவரை பார்க்குற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அவரது நினைவு எப்போ நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. பிரின்சிபல் அவர்களுக்கு கல்லூரி நூலகத்துக்கு இந்த புத்தகத்தை வழங்குற, வெகு விரைவில் 10 நூல்களை நம்ம நூலகத்துக்கு வழங்குற. இப்போ ஒரு புத்தகம் மட்டும் கொடுக்குற. கிரேட் ஃப்ரீடம் ஃபைட்டர். ஒரு முக்கியமான தகவல் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. முன்னாள் ஜனாதிபதி வி.வி. கிரி இவருக்கு கீழே ஒர்க் பண்ணியிருக்காரு உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில். உண்மையிலே ஒரு கிரேட் ஃப்ரீடம் ஃபைட்டர். 30 வருஷமாக நாங்கள் முயற்சி பண்ணி இப்போ முதலமைச்சர் வந்து 50 லட்சத்தில் குடியாத்தத்தில் சிலை திறந்திருக்காரு. கிருபானந்த வாரியார் சுவாமி அவருடைய சம்பந்தி. இந்த வேலூரில் நிறைய தமிழ் சான்றோர்களை அழைத்து வந்து கூட்டத்தை நடத்தியிருக்காரு அண்ணல் தங்கோ. குடியாத்தத்தை சார்ந்தவர், ஆனால் வேலூரில் வாழ்ந்தவர். அவசியம் வந்து நீங்கள் அவரை பற்றி நீங்கள் முக்கியமான செய்தி, பராசக்தியில் பாடல் எழுதினவர். சிவாஜி கணேசனை முதல் முதல் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்திய பராசக்தி. யூடியூப்பில் எல்லோரும் வாழ வேண்டும்னு நீங்கள் போட்டு பாருங்கள். கிளைமேக்ஸ் சாங், அருமையான சாங், அண்ணல் தங்கோ எழுதுனது. யூடியூப்பில் போட்டு பாருங்கள். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
Now we are in last part of this program, that is vote of thanks. A warm greetings to all. As we have come to closer to this great celebration of our alumni reunion, I feel immensely honored to deliver the vote of thanks on behalf of our institution.
This event represents not just a gathering of past students, but a vibrant reflection of our shared journey, experiences, and bonds we have cultivated over the year. It is the time for nostalgias, celebrations, and looking forward to the future. I'd like to express my heartfelt gratitude to our Bishop, Chairman, and Secretary of Voorhees College, Right Reverend H. Sarma Nityanandam, for his support, guidance, and blessings. Bishop, you have always believed in the power of alumni connections. Your continual encouragement and commitment fostering a strong alumni network, and you continue to inspire us all. Thank you. My heartfelt gratitude to our esteemed President through Honorable Dr. G. Viswanathan, founder and Chancellor of VIT, Vellore, for his unwavering support and visionary leadership, which has been an instrumental factor in bringing this alumni reunion to life. I extend our thanks to our Vice President, Mr. Maninathan, Secretary of DKM College for Women, Vellore, and Secretary, Mr. A.S.A. Shanmugam, and Principal. I would like to express our gratitude to our Director Emeritus, Dr. Daniel Ezhilarasu, former Principal and Secretary, whose strategic vision has shaped the direction of our institution. Professor, your commitment to excellence and innovations has paved the way for countless success stories among our alumni. Our Director Emeritus deserves special recognition and thanks for nourishing us towards the success of this event. Thank you, sir. Our heartfelt thanks to our distinguished alumni, Mr. Ramasamy, Auditor, Mr. Kalaiyarasan, former MLA, and Mr. Ilango, Kalaimagal Transport, for gracing this occasion by your presence and participation. It's our honor to have you on this day. Thank you, Principal Dr. J. Annie Kamala Florence, Baza Dr. S. Caleb Noble Chandra, Vice Principal Shift 1 Dr. P. Anbaragan, and Shift 2 Dr. D. Satyaprasad Kumar for your diligence and fiscal responsibility. Your careful management of our resources has ensured that we can host events like this one, fostering a sense of belongingness among our alumni to the alma mater. Your hard work has made it possible for us to enjoy this wonderful reunion today. I would also like to extend my appreciations to Special Officer Mr. Russell Premraj Benjamin for all the efforts he shared with me. Your expertise and skills have been vital in coordinating this event. Thank you, sir. I heartfelt thank to our former principals, HODs, professors for your participation and support. Your continued involvement in our college alumni community reinforces the bonds which we share.
Dear dedicated HODs, faculty members, thank you for your commitment to excellence in education. Your passion and dedication have had a profound impact in making this program successful one. I would like to acknowledge the effort of our organizing committee members, steering committee members. Your hard work behind the scenes has been vital in bringing this event in fruition. Our departmental alumni coordinators deserve the special recognition as well. Your efforts to encourage and connect the alumni across various departments has made this reunion a truly inclusive celebration. I would also like to take a moment to appreciate our non-teaching staff. Your support is maintaining the infrastructure and day-to-day operations of our institution has been essential. You are the unsung heroes who work diligently to create a conducive environment for learning and growth. Finally, I extend my sincere thanks to our sponsors. Your generous contributions have played a crucial role in making this reunion possible. Your commitment to supporting our institution and its alumni demonstrates a strong belief in the power of community and connection. We are grateful for your partnership and support. As we reflect on the memories shared today, let us not forget the importance of staying connected. This reunion is not just an event, it is a reminder for the lifelong relationship we have built. The friendship, mentorship, and networks that have developed through our shared experience are inevitable. Thank you all once again for being here today. Your presence has made this reunion a truly memorable occasion. Thank you.
Jana Gana Mana अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால் மாதம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வெள்ளூரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் நான் பில்ட் பண்ணி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.